நமஸ்காரம். திருக்குறள் அறத்துப்பால் இல்வாழ்க்கை, குறள் எண் 49. அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று என்கிறார் நம் திருவள்ளுவர். இந்த இலக்கணங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, தாமரை போன்ற கண்கள் அப்படின்ட்டு, அது மாதிரி அரணான இல்வாழ்க்கை சொல்லின்றவர் தாமரையே கண் அப்படிங்கிற மாதிரி அரணே இல்வாழ்க்கை அப்படின்றார். இங்கே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு கொடுக்குறாரு. அதுவும் எப்படிப்பட்ட அரணோட இல்வாழ்க்கையாக இருக்கணுமா, அடுத்தவங்க நம்மளை பார்த்து பழி சொல்லக்கூடாதான். நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுகிறாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த சொற்களும் அடுத்தவர்கள் நம்மை நோக்கி பழி சொல்வதாக இருக்கக்கூடாது நமது இல்வாழ்க்கை. இது அடுத்தவங்க என்னெல்லாம் நினைப்பாங்க போவாங்கன்னெலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுங்கிற அவசியமே இல்லை. ஒரே ஒரு சிம்பிள் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணாவே போதும். எது எனக்கு பிடிக்கும், எது எனக்கு அவசியம் அப்படின்னு யோசிக்காம எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் இது எனக்கு எனது ஊன் உயிர் இரண்டுக்கும் நன்மை பயக்குமா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்கணும். என்னை சுற்றி இருக்கிற ஜீவராசிகளுக்கு நன்மை பயக்குமா? அந்த கொஷினை கேட்டு அது ஆமாம் நன்மை பயக்கும் அப்படின்னா மட்டும் அந்த செயலை செய்தாவே அரணான இல்வாழ்க்கை எல்லோருக்கும் அமையும், எல்லோரும் அமைச்சிக்க முடியும். இந்த மாதிரி வாழணும்னு தான் நமக்கு பிரபஞ்சங்கள் கொஞ்சம் கொஞ்சம் லெசன்ஸும் எடுக்க தான் செய்யுது. இப்போ வந்த கோவிட் போல் இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம், அப்போதைக்கு திருந்தினாலும் திருப்பி நம்ம பழைய சக்கரத்துக்குள்ளே உழல ஆரம்பிச்சிடுறோம். அப்படி இல்லாமல் நன்மை பயக்கிறது, எல்லாருக்கும் நன்மை பயக்கிற செயல்களை செய்து சந்தோஷமாக வாழணும்.